Hi students, welcome to Chennai IAS Academy. நிறைய பேருடைய கனவு, அம்மா அப்பாவுடைய கனவு, நம்ம வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தை செய்கிறதுக்காக ஒரு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். அந்த வேலையும் நமக்கு பெர்மனண்ட்டான செக்யூரான ஜாபாகவும் நமக்கு வாழ்க்கைக்கு எல்லா விதமான ஹெல்ப்பையும் அந்த வேலை நமக்கு செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு வேலை வேணும்னா அது என்ன வேலைன்னா அரசு வேலை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எப்படி கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு தான் என்னோட பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு நிறைய விஷயம் நிறைய வீடுகளில் வந்து ஒரு பெண்ணை பெற்றவர்கள் சொல்லுவாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த அரசு வேலைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அப்போ அந்த அரசு வேலையை நம்ம அடைவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படி பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு முழு நேரமாக ஒரு இடத்துல வந்து நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த படிப்பு மட்டும்தான் அரசு. ஒரு காலங்களில் அரசு அதிகாரி ஆகிறதுக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல பதிகிறது எவ்வளவோ ப்ராசஸாக இருந்தது. ஆனால் அதை தான் இப்போ வந்து கை நழுவி போனது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்ஸ் நடத்துகிறாங்க, எக்ஸாம்ஸில் பாஸ் ஆகு, இன்டர்வியூ ஒரு சில போஸ்ட் இருக்குது, ஒரு சில போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ கிடையாது. நீ எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உனக்கு அரசு வேலைங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள நமக்கு வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 2023 2024க்குள்ள நம்ம அரசு அதிகாரி ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களை நம்ம வந்து படிப்பதற்காக மட்டுமே நம்ம பயன்படுத்திக் கொள்ளணும். ஓகே, இந்த வீடியோ நிறைய பேர் வந்து ஒரு பிரைவேட் எம்ப்ளாயர் இருக்கக்கூடிய வீடியோ மக்கள் வந்து பார்ப்பீங்க. அப்படி இல்லைன்னா college final year second year students பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நான் முடிச்சிட்டேன், நான் வேலை கிடைக்கல, ஆனால் நான் அரசு கவர்மெண்ட் ஜாபுக்கு நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் படிக்கிறது கன்ஃபியூஸாக இருக்குது, எப்படி படிக்கணும், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், நிறைய விஷயம் எனக்கு தெரியலை அப்படின்னா இந்த வீடியோ எல்லாருக்குமான ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவை என்ன பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இலவச தமிழில் பார்த்துருப்பீங்க, இலவச அறிமுக வகுப்பு வித் இலவச மெட்டீரியலோட கொடுக்க போகிறோம். அப்போ இது இந்த வீடியோவில் நம்ம அது குறித்தான வகுப்பு தான் டீட்டெயில்டான ஒரு அனலைஸ் சொல்ல போகிறோம். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நான் உங்களுக்கு முன்பதிவு என்ன செய்யணும், எங்கே வச்சு இது நடக்குது, எல்லா டீட்டெயிலும் நான் கடைசியாக நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு நம்மளுடைய academy Chennai IAS Academy, one of the best academy for competitive exams. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஃபங்க்ஷனுடைய, நம்ம இந்த இலவச டெமோ வகுப்புடைய முக்கிய நோக்கமே என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு 2 3 4 லைன் தான். ஓகேங்களா? அரசு துறையில் பணியாற்ற விரும்பும் மாணவர்களுக்கு 2 நாட்கள் TNPSC தேர்வுக்கான இலவச பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இலவச பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல். வழிகாட்டுதல்னா உங்களை வந்து நம்ம அடுத்தடுத்து நீங்க எப்படி படிக்கணும், எப்படி நீங்க போகணும், எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்ல போறோம். ஓகேங்களா? வழிகாட்டுதல் மார்ச் 11, 12. ஓகேங்களா? நிறைய பேர் நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஆறாம் வீடியோல சொல்லியிருந்தேன், பிரைவேட் எம்ப்ளாயிஸாக கூட இருப்பீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வீக் டேஸ்ல வச்சு அவங்களால வர முடியாது. வீக் டேஸ்ல வைக்கும் போது வருத்தப்படுவாங்க, ஐயோ என்னால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு. அதனாலேயே சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாள் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஆம் தேதிகளில், அதான் 22 11 11, 12ஆம் தேதிகளில் வேலூரில் நடைபெறுகிறது. ஓகே, அட்ரஸ் நான் கடைசியாக நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட், TNPSC நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு தரமான பயிற்சி அளித்து அவர்களை அரசு அதிகாரிகளாக ஆக்குவதில் கடந்த 9 ஆண்டுகளாக, ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 9 ஆண்டுகளாக வேலூரில் இயங்கி வரும் Chennai IAS Academy பயிற்சி மையம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அடுத்து போட்டித் தேர்வின் சவால்கள், அதாவது நம்ம இந்த 2 நாள் டெமோவில் நம்ம என்னதான் சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டு எல்லாரும் படிக்க வந்துட்டாங்க. ஓகே, இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டு வந்து நிறைய டிஃபிகல்ட்டி இருக்குது. எல்லாரும் சுலபமாக படித்த உடனே தான் மார்க் எடுக்க முடியாது. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம நிறைய இடத்துல பாஸ் ஆக முடியாது. அப்போ நம்ம என்ன சவால் இருக்குது, அந்த சவால் நம்ம எப்படி அணுகணும், அதுதான் நம்ம இந்த ஒவ்வொரு சில கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே விடை எப்போ கிடைக்குன்னா அந்த மார்ச் 11 and 12 அந்த தேதிகள் தான். சரிங்களா? அப்போ தற்போது TNPSC நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கு நடப்பு நிகழ்வுகள் மற்றும் சமச்சீர் புத்தகத்தை உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் TNPSC தேர்வுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருப்பாங்க, புக்கை படுறா புக்கை படுறான்னு சொல்லுவாங்க, ஏதோ ஸ்கூல் புக்கை படிப்பாங்க. அப்போ அதை எப்படி படிக்கணும், நடப்பு நிகழ்வு கரண்ட் அஃபேர்ஸை நம்ம எப்படி வந்து நம்ம இந்த தேர்வுகளை எப்படி கேட்கிறாங்க, தேர்வு நோக்கி தயார் செய்வது எப்படி, இதுதான் முதல் கொஸ்டின். ஏகப்பட்ட பேருக்கு மைண்டில் இருக்கும் அந்த கொஸ்டினுக்கான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, முதல் நிலை தேர்வுக்கு படிக்கும் போதே மெயின்ஸ் தேர்வு, அதாவது முதன்மை தேர்வு சொல்லுவாங்க. ஓகேங்களா? GROUP 4 விட்டுருங்க, GROUP 2 and GROUP 1. Okay, இந்த ரெண்டு exam GROUP 2 2A and GROUP 2க்கும் அண்ட் GROUP 1க்கும் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குதுன்னா மெயின்ஸ் தேர்வு இருக்குது. ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு அடுத்து மெயின்ஸ், அப்புறம் வந்து இன்டர்வியூ இருக்குது. அப்போ ப்ரிலிம்ஸ் படிக்கும் போதே, முதல்நிலை தேர்வு படிக்கும் போதே நம்ம மெயின்ஸுக்கு எப்படி தயார் செய்யணும். ஓகே, இந்த பாதி பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் உட்காந்து ப்ரிலிம்ஸ் படிச்சுக்குவாங்க, ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன படிப்பாங்க, மெயின்ஸ் படிப்பாங்க. ஓகே, இது தப்பான ஸ்ட்ராட்டஜி. அப்போ இது படிக்கும் போதே அதை எப்படி படிக்கலாம், அதை அதுக்குரிய விடை. அடுத்து TNPSC தேர்வில் கேள்விகளை எதன் அடிப்படையில் கேட்கப்படுகிறது, எங்கிருந்து கேட்கப்படுகிறது, எப்படி கேட்கப்படுகிறது, இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு கொஸ்டின்ஸ் தான் அன்னைக்கு விடை. ஓகே, அப்போ TNPSC கேட்கக்கூடிய கேள்விகள் மொத்தம் 200 கொஸ்டின் கேட்கறாங்கன்னா சும்மா ரேண்டமா எங்கேயோ கேட்க முடியுமா? ஓகே, இதான் பர்டிகுலர் ஒரு பேட்டர்ன் இருக்கணும், பர்டிகுலர் ஒரு சிலபஸ் இருக்கணும், பர்டிகுலர் கொஸ்டின் பேட்டர்ன் இருக்கணும். அப்போ எப்படி கேட்கிறாங்க, எந்த விஷயத்தை கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இதை சொல்லுவாங்க. அடுத்து தேர்வில் எளிதில் வெற்றி பெறுவது எப்படி? ஓகே, படிக்கிறவங்க ஒரு சில பேரெல்லாம் நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து அந்த இடத்துல உட்காந்து படிக்கிறவங்க பாருங்க, நம்ம அகாடமிலையும் பாருங்க. ஓகேங்களா, நிறைய விதமான பசங்க படிப்பாங்க. ஓகேங்களா, அதாவது வயதுலையும் அதிகமான வயதுடைய மெம்பர்ஸ் படிப்பாங்க, ரொம்ப சின்ன வயசு, ஓகே, இப்போதான் டிகிரி முடிச்சிருப்பாங்க, 20 21 வயசுல இருக்கும், அவங்களும் படிப்பாங்க. ஓகேங்களா, மேல் ஃபீமேல் எல்லாருமே படிப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றெடுத்தவர்கள், கல்யாணம் ஆனவர்கள், கல்யாணம் ஆகாத எல்லாருமே அந்த டிஃப்ரெண்ட் கேட்டகரி, அந்த ஃபேமிலி பேஸ் எல்லாருமே டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் படிப்பாங்க. அப்போ நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகேங்களா, ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, ஒரு சில பேர் மட்டும்தான், நான் தெளிவாக சொல்கிறேன், ஒரு சில பேர் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணுவாங்க. அப்போ அதுதான் நம்ம எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். அப்போ அதை நம்ம எப்படி அணுகணும்? ஓகே, அப்போ தேர்வில் எளிதில் வெற்றி பெறுவது எப்படி, அதுக்குரிய ஆன்சர். அடுத்து பாருங்க போன். அப்ப டிஎன்பிஎஸ்சி போன்ற அனைத்து இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் டிஎன்பிஎஸ்சி துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, டிஎன்பிஎஸ்சி துறையில் அதாவது Group 1, Group 2, Group 4 இந்த ஸ்கேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள். ஓகேங்களா? அப்போ அதிகாரிகளை நம்ம வந்து ஏன் வந்து கிளாஸ் எடுக்க வைக்கிறோம், அன்னைக்கு டெமோக்கு வைக்கிறோம், நம்ம கிளாஸ் நம்ம எடுக்க வைக்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி படிச்சு பாஸ் ஆகி வெளியே போனவங்க, ஜாப்ல இருக்கிறவங்க. அப்போ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுவாங்க, அவங்க எப்படி பாஸ் ஆன விஷயத்தை ஷேர் பண்ணுவாங்க. இது வந்து ஒன் கேட்டகரி. நாங்கள் இது மட்டும் கொடுக்க போறது கிடையாது. ஓகேங்களா? அப்போ இவங்க வந்து ஓவராலாக எல்லாத்துலேயும் ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில சப்ஜெக்ட்ல ஒரு சில பேரை மட்டும் தான் ஃபுல் ஃபிளெஜ்ஜாக நம்ம என்ன ஸ்பெஷலைஸ்டாக இருக்க முடியும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம், அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்றோம். அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் விளக்கமாக கூற வருகின்றனர். எப்போ? March 11 and 12. Okay, அடுத்து புதிதாக படிக்க துவங்கும் மாணவர்கள், அவங்களுக்கு தான் ஆக்சுவலாக என்னன்னா ஏகப்பட்ட டவுட் இருக்கும். புதுசாக நம்ம அகாடமியில் படிக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இனிமேல் நீங்கள் படிக்க வர போகிறீங்களா இருந்தாலும் சரி, ஓகே, அன்னைக்கு டேட்டில் 11 and 12 நம்ம வந்து கவுன்சிலிங் சாரி டெமோ கிளாஸ் வர போகிறதாலும் சரி, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குறித்து சார் எனக்கு இந்த சப்ஜெக்ட் மட்டும் எனக்கு படிக்க முடியாது, அதாவது எனக்கு கஷ்டமாக இருக்கும், அதை மட்டும் நான் படிக்காம விட்டால் என்னால் பாஸ் ஆக முடியும், இல்லாட்டி அந்த சப்ஜெக்ட் நான் படிச்சாகணும். இந்த மாதிரி சமச்சீர் புத்தகத்தில் புது புத்தகம் படிக்கணுமா, பழைய புத்தகம் படிக்கணுமா, ஓகே, மேக்ஸுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் நான் என்ன நியூஸ் பேப்பர் படிக்கிறது, அதாவது நம்ம ஒரு விஷயத்தை சொன்னால் அதுலேருந்து 1008 சந்தேகம் வரும். இதெல்லாம் யாருக்கு வரும்? புதுசாக படிக்க துவங்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிகமாக வரும். அப்போ நம்ம புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் ஓகே வீக்லி, ஓகே, கண்டிப்பாக சனிக்கிழமை, ஓகே, வாரந்தோறும் சனிக்கிழமை இலவச ஆலோசனை ஃப்ரீ கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு என்ன நம்ம வந்து ஜாயின் பண்ணவங்களும் சரி, ஜாயின் பண்ணாம நான் வெளியே இருக்கிறேன், எனக்கு டவுட்ஸ் மட்டும் இருக்குது, நான் சாட்டர்டே மட்டும் கேட்கிறேன், இது வந்து அப்பா மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய அடுத்தடுத்த வாரங்கள்ல, ஓகேயா, இந்த வாரம் சரி, அதுக்கடுத்த வாரங்கள் சரி, வரக்கூடிய எல்லா வாரங்களையும் வெளியே இருக்கிறவங்களும் தாராளமாக அந்த ஒன் டே வந்து நீங்கள் தாராளமாக நம்மளுடைய ஆசிரியர்கள்கிட்ட உங்களுடைய டவுட்ஸ், ஓகே, உங்களுடைய என்னெல்லாம் இருக்குதோ நீங்கள் கேட்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு ஆலோசனையாக வாரந்தோறும் இலவசமாக நம்ம கிட்ட கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முன்னெடுப்பு. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் டவுட் இருக்கும். ஓகேங்களா? அதை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் நிறைய வரும். அதெல்லாம் சால்வ் பண்றது கண்டிப்பா ஒரு கைடன்ஸ் தேவை. ஓகேவா? அந்த கைடன்ஸை நாங்கள் இருக்கிறோம். ஓகே, எப்பவுமே இருப்போம். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இலவச மெட்டீரியல் கொடுக்க போறோம். நம்ம சொன்ன மாதிரி தமிழ்லையும் சொல்லியிருந்தோம், நம்மளுடைய போஸ்டர்ஸ் அண்ட் கம்யூனிட்டி இமேஜ்லையும் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு இலவச மெட்டீரியல் என்ன மெட்டீரியல்ஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு பாடத்திட்டம் மற்றும் முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் அலகு வாரியாக, அதாவது மொத்தம் 200 கொஸ்டின் அப்படி இப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஜிஎஸ் சிலபஸ்ல எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு என்ன இருக்கும், 10 யூனிட்ஸ் இருக்கும். அந்த 10 யூனிட்ஸ்ல இருந்து எப்படி எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, அலகு வாரியாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் இருக்காது. ஓகே, கொஸ்டின்ஸே நிறைய வெரைட்டி இருக்கும். சார் கொஸ்டின்ஸ் என்ன சார் இருக்கு? நம்ம ஸ்கூலில் படிக்கிற புதுசாக படிக்கிற மாணவர் தெரியாத மாணவர்கள் நினைப்பீங்க, ஸ்கூலில் படிக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு டேஷ் போட்டு கொஸ்டின் கேட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, இப்படி தானே சார்? அப்படி கிடையாது. கொஸ்டின்லேயே நம்ம டிஎன்பிஎஸ்சி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேயே 4 வகையான வெரைட்டி இருக்குது. ஓகே, ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் இருக்குது, அது அப்புறம் கூற்று காரணம் அசசன் ரீசன் கொஸ்டின் இருக்குது, மேட்ச் the following இருக்குது, அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஒன் வேர்ட்ஸ் கொஸ்டின் இருக்குது. ஓகே, இப்போ அதெல்லாம் தாண்டி குரோனாலஜிக்கல் ஆர்டர் கொஸ்டின் இருக்குது. அப்போ ஒரு கொஸ்டின் தான்ப்பா, ஒரே கண்டென்ட் தான், அதை எப்படி 4 வெரைட்டியாக கேட்குறாங்க. ஓகே, அதான் நமக்கு எப்போ தெரியும்? வந்தாலும் நம்மளுடைய கொஸ்டின்ஸோடைய அழகு வாரியாக நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்தா மட்டும் தான் தெரியும். ஓகே, அழகு வாரியாக வழங்கப்பட்டு கடந்த ஆண்டு எதன் அடிப்படையில் வினாக்கள் கேட்கப்பட்டது நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வரவிருக்கும் தேர்வுகளில் எவ்வாறு கேள்விகள் கேட்கப்படும் என்பது பற்றிய விளக்கம் வழங்கப்படும். ஓகேங்களா? 2023 தேர்வுகளில் எப்படி வெற்றி பெறுவது என்பது பற்றிய ஆலோசனை வழங்கப்படும். ஓகே, 2023 நடக்க இருக்கக்கூடிய தேர்வுகள்லையும் நம்ம இதுக்கப்புறம் வரக்கூடிய அப்கமிங் எக்ஸாம்ஸ்லையும் நம்ம எப்படி நம்ம வந்து இதை ஒரு பேஸ்மெண்ட்டாக வச்சுட்டு நம்ம எப்படி பாஸ் பண்ணணும், நம்ம எப்படி வந்து அதை வந்து மார்க்ஸ் அதிகமாக எடுக்கணும், இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து அந்த டேல நம்ம சொல்கிறோம். அடுத்து அதே மாதிரி புதிய வகுப்புகள் எப்போ ஆரம்பிக்கிறது? ஓகேங்களா? சார் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார், நான் படிக்க எனக்கு ஆர்வமாக இருக்குது, நான் படித்தே ஆகணும், அரசு அதிகாரி ஆகியே ஆகணும், கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணி இனிமேல் நான் ஃபுல் ஃப்ளெஜாக படிக்க போகிறேன், எங்கள் அப்பா அம்மா கனவு தனிப்பட்ட முறையில் நானும் வந்து பாஸ் ஆகி அரசு அதிகாரி ஆகியவே காமிக்க போகிறேன் அப்படின்னு எனக்கு ஜாப் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெகுலர் பேட்ச். ஓகேங்களா? அதாவது ரெகுலர் நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பேட்சஸ் போயிட்டு இருக்குது. ஒன்று ரெகுலர் பேட்ச், இன்னொன்று வீக்கெண்ட் பேட்ச். அதாவது வேலைக்கு செல்பவர்களோ படிக்கக்கூடியவர்களோ, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா அதிகபட்ச வீக்கெண்ட் பேட்ச் விருப்பப்படுவாங்க. சார் நார்மலாக நான் ரெகுலராக வந்துக்கிறேன் சார் அப்படின்னா ரெகுலர் பேட்ச் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ரெகுலர் பேட்ச் பார்த்தீங்கன்னா 15/3, அதாவது வரக்கூடிய அதாவது இந்த டெமோ 11 and 12 முடிஞ்சு 15/3 அந்த புதன்கிழமையும், அடுத்த வீக்கெண்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா 18/3 அந்த வகுப்புகளில் வந்து நம்ம புதுசாக பேட்சை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதுலேருந்து கண்டினியூஸாக நமக்கு வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டாஃப் வந்துருவாங்க, லாங்குவேஜ் தனியாக போகும். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் படித்து வாரந்தோறும் டெஸ்ட்டு எல்லாருக்கும் இருக்குங்க. ரெகுலர் பேட்சாக இருந்தாலும் டெஸ்ட் இருக்கும் வாரந்தோறும், வீக்கெண்ட் பேட்சாக இருந்தாலும் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா டெஸ்ட் மட்டும்தான் உங்களை நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க எவாலுவேட் பண்ண முடியும். சும்மா வந்து வெறும் கிளாஸ் நடத்திட்டே போனால் மட்டும் வந்து ஃபுல்லாக யாருக்குமே எங்களுக்கும் ஸ்டாட்டிஸ்டிக் கிடையாது, உங்களுக்கும் ஸ்டாட்டிஸ்டிக் கிடையாது. அப்போ படித்த விஷயத்தை நீங்கள் வந்து எப்படி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து படிச்சிருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். அதனால் எவ்வளோ பேர் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, அவங்க தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பேசுவோம். ஓகேங்களா? நீங்கள் பேட்ச் கிளாஸ் முடிஞ்சு அப்புறம் இல்லை சார் நான் வீட்டில் போனால் படிக்க முடியல, தாராளமாக இந்த அகாடமியில் உட்காந்து படிக்கலாம். இந்த அகாடமி உங்களுக்காக. சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து காலைல கிளாஸ் முடிஞ்சது, நான் வந்து ஆஃப்டர்நூன் ஓகே 5 o'clock வரைக்கும் நான் இங்கே உட்காந்து படிக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கன்சர்ன் ஸ்டாஃப் கிட்ட கேட்குறேன், தாராளமாக கேட்கலாம். ஓகே, இந்த அகாடமி உங்களுக்காகவே ஓப்பனாக இருக்குது. அப்போது ரிமைனிங் டைமில் இங்கே உட்காந்து படிங்க, குரூப்பாக டிஸ்கஷன் பண்ணுங்கள், அந்த கன்சர்ன் ஸ்டாஃப் கிட்ட நிறைய டவுட்ஸ் கேளுங்க. ஓகே, அதுக்காக நம்ம அகாடமி பயன்படுத்தி அப்புறம் regular batch, weekend batch start பண்ண வகுப்புகள் துவங்கப்பட உள்ளது. அப்போ நம்ம பேட்சில் வேறு என்ன சிறப்பு அம்சம் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, வகுப்புகள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளையும். ஓகே சார், நான் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு லாங்குவேஜ் தான் எடுக்க போகிறோம். ஓகே, பயப்பட வேணாம். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 10 யூனிட்ஸ்க்கான புக்ஸ் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? 10 யூனிட்ஸ், அதில் ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் வரும், அதுக்கு தனியாக நம்ம கம்பேரிசன் கொடுப்போம். தமிழ், இங்கிலீஷ், அது நீங்கள் என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறீங்க அதுக்கு தனியாக புத்தகம் கொடுக்கப்படும். ஓகேங்களா? அப்போ எல்லாத்துக்கும் நம்ம மெட்டீரியலும் நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? அடுத்து மற்ற அகாடமி, சார் எவ்வளோ அகாடமி இருக்கு, ஏன் சார் நான் உங்கள் அகாடமிக்கு வரணும், என்ன சிறப்பு அம்சம்? ஓகேங்களா? நமது பயிற்சி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி பெறும் வரை, அதான் தேர்வில் வெற்றி பெறும் வரை, ஓகே 2024 25 வெற்றி பெறும் வரை தொடர் வழிகாட்டுதலுடன் பயிற்சி மற்றும் தேர்வுகள் வழங்கப்படும். இதுதான் நம்ம அகாடமியோட சிறப்பு அம்சம். இதை தாண்டி நான் சொன்ன விஷயம், நீங்கள் ரிமைனிங் டைம் நம்ம அகாடமி யூஸ் பண்ணி உட்காந்து படிக்கலாம். என்ன டவுட்னாலும் கன்சர்ன் ஸ்டாஃப்ட்ட கேட்டு நீங்கள் என்ன டவுட்டை சால்வ் பண்ணிக்கலாம். வெளியிருந்து வர ஸ்டாஃபாக இருந்தாலும் நாங்கள் கேட்டு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் உட்காந்து எனக்கு இந்த சப்ஜெக்ட் மட்டும் லேகாக இருக்குது, எனக்கு இந்த சப்ஜெக்ட் எக்ஸ்ட்ரா டெஸ்ட் கொடுங்க, கொஸ்டின்ஸ் இருந்தால் கொடுங்க, தாராளமாக நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? வீக்லி டெஸ்ட் இருக்க போகுது. இது எல்லாமே அகாடமி சிறப்பம்சம். வீக்லி டெஸ்ட்டில் ரேங்க் தரவரிசையும் நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? யார் யார் எவ்வளோ மார்க், யார் ஃபஸ்ட்டு, டெஸ்ட் எழுதாதவங்களுக்கு கேள்விகள் இருக்கும். சரிங்களா? டெஸ்ட் எல்லாருமே கம்பல்சரி எழுத வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். ஓகேங்களா? அப்போது நாங்கள் இந்த டெமோ கிளாஸுக்கு வரோம் சார், ஓகேங்களா, நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணால் முன்பதிவு பண்ணணும். ஓகேங்களா? முன்பதிவு பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டாக நாங்களும் இருந்துக்குவோம். அப்போது எவ்வளோ நீங்கள் உங்கள் நம்பர்லேருந்து இந்த நம்பர், இந்த இதுதான் எங்களுடைய அகாடமியோடைய வாட்ஸ்அப் நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, ஓகேங்களா? மேபி அதான் குரூப் 4 இருந்தால் தமிழ் மீடியம் மட்டும் தான் இருக்குது. குரூப் 2 ஆர் குரூப் 2 இருந்தீங்கன்னா தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா எது சூஸ் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? இந்த 4 தகவல்கள், ஓகே, நேம் ரிப்பீட் பண்ணுற நேம், உங்களுடைய ஃபோன் நம்பர், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அப்புறம் நீங்கள் எதர் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அன்றைக்கி டேட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா போதும். ஓகேங்களா? அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் நடைபெறும் நாள் மற்றும் இடம், அதன் அடிப்படையில் 11 and 12 டேட்டில் காலை 10 மணிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும். சரிங்களா? ஃபுல் டே உங்களுக்கு கிளாஸஸ் இருக்க போது அந்த ஃபுல் டே கிளாஸஸ் உங்களுக்கு ஃபுல் ஃப்ரெஷ்டாக இருக்கும். ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். எல்லாருமே வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? பார்க்கக்கூடிய மாணவர்கள் படிக்க வேணாங்கிற ஐடியா இருக்கக்கூடிய ஐடியா இல்லாதவங்க கூட கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா?
TNPSC Group 1, Group 2, 2A, 4 மற்றும் VAO போன்ற தேர்வுகளுக்கு இலவச வகுப்புகள் நடைபெற உள்ளது. ஓகேங்களா? அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் Chennai IAS Academy வளாகம், நம்பர் 108, தினகரன் பஸ் நிலையம். ஓகேங்களா? அதாவது CMC ஐ ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்த ஸ்டாப். நீங்கள் காட்பாடியிலிருந்து இங்கே பாகாயம் இதுக்கு வந்தீங்கன்னா, ஓகேங்களா, ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருந்தோ நியூ பஸ் ஸ்டாண்டில் இருந்தோ ஏறுனீங்கன்னா நம்பர் 2 பஸ்ஸில் ஏறணும். சரிங்களா? திருப்பி ரிப்பீட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? தினகரன் பஸ் நிலையம், அம்மா உணவகம் எதிரில், வேலூர் 632001. தொலைபேசி எண் இது வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணக்கூடிய, ஏதாவது மேற்படி ஏதாவது தகவல் இருந்தால் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இது வாட்ஸ்அப் நம்பர். சரிங்களா? இது வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் இதுக்கு தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். இது நீங்கள் கால் பண்ணிக்கலாம். சரிங்களா? Right, thank you.